லக்ஷ்மி அம்மா தன்னுடைய மகன் ரவி கூட ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. லக்ஷ்மி அம்மா ரொம்பவுமே கஞ்ச பிசினாரி. இதை தெரிஞ்ச ஊருக்காரங்க யாருமே ரவிக்கு பொண்ணு தரல. இதனால ரவி தங்கோட வேலை பாக்குற மீனாங்கிற பொண்ண லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டா. கல்யாணமாகி 2 நாளைக்கு அப்புறம் ரவியும் மீனாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, அத்தை ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, நம்ம காதலுக்கு மறுப்பு சொல்லாம கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா சிம்பிளா கோவில்ல பண்ணிட்டோம், அது ஒண்ணுதான்.
ஆமா, எங்க அம்மாவே ஒரு பெரிய கஞ்ச பிஸ்னாரி. கல்யாணம் பண்ணா நிறைய செலவாகும்னு நினச்சிக்கிட்டு நம்ம காதலுக்கு சம்மதம் சொல்ற மாதிரி சொல்லி சிம்பிளா யாரையும் கூப்பிடாம கோவில்ல முடிச்சிட்டாங்க
அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சான். கொஞ்ச நேரத்திலேயே அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கிறவங்க 2 பேரும் மீனாவை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
என்னம்மா, நீ தான் புது மருமகளா
அப்படின்னு சொல்லிக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்தாங்க. அப்ப மீனா, வாங்க எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா காஃபி எடுக்கிறதுக்காக உள்ள போனா. அப்போ லக்ஷ்மி அம்மா வந்தாங்க.
என்ன லக்ஷ்மி அம்மா, பையனுக்கு திடீர்னு கல்யாணமும் பண்ணி வச்சிட்டீங்க, எங்களுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
அது ஏன் கேக்குறீங்க, கூட வேலை பார்க்குற பொண்ண காதலிக்கிறேன்னு சொன்னான், வேற என்ன பண்ண முடியும், கல்யாணமும் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது மீனா காஃபி எடுத்துட்டு வந்தா. அப்போ அதையவே மறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க லக்ஷ்மி அம்மா.
எல்லோரும் காஃபி குடிச்சிட்டு கிளம்பி போனதுக்கு அப்புறம்,
ஏன் மீனா, வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்தா போதாதா? பால் விற்கிற விலைக்கு காஃபி போட்டு தான் கொடுக்கணுமா என்ன? காஃபி தூள் சர்க்கரை எல்லாம் வேஸ்டா போயிடாது. இனிமேலு யாரு வந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் தண்ணிய கொடுக்கணும், புரிஞ்சுதா
அப்படின்னு திட்டிட்டு
உள்ள போனாங்க. மீனாக்கு இதெல்லாம் கேட்கும்போது ஒரே குழப்பமா இருந்தது. அதுக்கப்புறம் தினமும் ஏதோ ஒரு விஷயத்துல கஞ்சத்தனம் பட்டுக்கிட்டே இருந்தாங்க. மீனாக்கு இவங்களுடைய கஞ்சத்தனமும் தெரிய வந்தது. காய்கறி எல்லாம் வாங்கினா செலவாகும்னுட்டு உப்மாவும் கம்பங்கூழே தினமும் சமையலா இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்த மீனா ஏதாவது கேட்டா, இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டாதான் சத்து இருக்கு, இப்ப வர காய்கறி எல்லாம் மருந்தடிச்சு விக்கிறாங்க, அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கேடு அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுவாங்க. இதனால
மீனாக்கும் ரவிக்கும் ஆபீஸ்ல எல்லோர் முன்னாடியும், டேய், இவங்க வீட்ல எப்பொழுதும் உப்மா மட்டும் தாண்டா
அப்படின்னு சொல்லி கிண்டலா பேசி சிரிக்க ஆரம்பிச்சாங்க.
இதையெல்லாம் பொறுக்க முடியாத மீனா ஒரு நாள் வீட்டுக்கு தேவையான மிக்சி, வாஷிங் மிஷின், மளிகை பொருள் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தா. அப்போ அதை பார்த்த லக்ஷ்மி அம்மா,
ஐயா, என் காசெல்லாம் கரியாக்கறாளே, நீ ஒரு நல்ல குடும்ப பொண்ணுன்னு நினைச்சேன். அம்மிக்கல்ல அரைக்கிறத விட்டு போட்டு இப்படி மிக்சிய வாங்கிட்டு வந்து நிக்கிற. குனிஞ்சு நினிஞ்சு துணி துவைச்சாதான் இடுப்புக்கு உறுதி. வாஷிங் மிஷினை வாங்கிட்டு வந்து நிக்கிற. இப்படி போய் செலவு பண்ணிட்டு வந்திருக்கிறியே, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப மீனா, அத்தை அந்த காலத்துல வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தாங்க, அதனால எல்லா வேலையும் அவங்களுக்கு செய்ய முடிஞ்சது. ஆனா இப்போ நான் வேலைக்கு போயிட்டு வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செய்யவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லத்த, எல்லாருமே எங்க ஆபீஸ்ல விதவிதமா சாப்பாடு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்க மட்டும்தான் எப்பொழுதும் இந்த உப்புமாவே கொண்டு போறோம். அதை தெரிஞ்சு எங்களை கிண்டல் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா போச்சு அத்தை
அப்படின்னு மீனா சொல்லும்போது ரவியும், ஆமாமா அவ சொல்றதும் உண்மைதான். ஆஃபீஸ்லயும் வேலை பார்த்துட்டு வீட்டில் வந்து எல்லா வேலையும் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லம்மா, நீங்க ரொம்ப கஞ்சத்தனம் பார்க்குறீங்க. அதனால தான் இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஆஃபீஸில் எல்லாத்து முன்னாடியும் அசிங்கப்பட்டோம்
அப்படின்னு ரவி சொல்லும்போது அதை கேட்ட லக்ஷ்மி அம்மாவுக்கு ரொம்ப கோவம் தான் வந்துச்சு. போது நிறுத்துடா, ஏண்டி கல்யாணமாகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள என் பையனை அவன் பேச்ச கேக்குற மாதிரி ஆக்கிட்டியா என்ன அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. மீனாக்கும் என்ன பேசுறதுனே தெரியாம அமைதியா இருந்தா. ஒரு வாரமும் இப்படியே போச்சு. லக்ஷ்மியோட திட்டு ரொம்ப அதிகமா இருந்தது. என்ன பண்ணாலும் குறை கண்டுபிடிக்கவும் ஆரம்பிச்சாங்க. அப்ப ஒரு நாள் மீனா, போதும் அத்த நிறுத்துங்க, உங்களோட கஞ்சத்தனத்தோட என்னால இங்க வாழ முடியாது, நாங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தன போறோம்
அப்படின்னு சொல்லும்போது,
இங்க பாருடி, என் பேச்ச கேட்காம என் பையனை கூட்டிட்டு போற இல்ல, கடனாளி ஆயிதான் நீங்க ரெண்டு பேரும் திரும்பி வருவீங்க பாருங்க அப்படின்னு திட்டி அனுப்பிச்சு விட்டாங்க. மீனாவும் ரவியும் தனி கொடுத்தன போனாங்க. அங்க ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா, நம்ம ஒரு ஆளுதான் இருக்கோம், எதுக்கு அதிகமா சமைக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இவங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறனால கொஞ்ச நாள்லயே இவங்களுக்கு உடம்பு சரியில்லாமையும் போச்சு. கவனிக்க கூட ஆள் இல்லாம இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க,
ஏங்க இந்த லக்ஷ்மி அம்மாவை பாத்தீங்களா, ரொம்ப நாளாவே வெளியிலயே வர காணோம்
அப்படின்னு அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களுக்கு சந்தேகமும் வந்துச்சு. அப்போ வீட்டுக்குள்ள போய் பார்த்தாங்க. அங்க போய் பார்த்தா லக்ஷ்மி அம்மா உடம்புக்கு முடியாம படுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க மீனாக்கும் ரவிக்கும் போன் பண்ணியும் சொன்னாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மீனாவும் ரவியும் அங்க வந்தாங்க. அப்போ,
ஏமா நான் பக்கத்து வீட்டுக்காரர் தான், எனக்கு கொஞ்சம் கை வைத்தியமும் தெரியும். நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்கம்மா, அதனால தான் உடம்பு சரியில்லாம போச்சு. நல்லா சத்தான சாப்பாட்டா சாப்பிடுங்க. காய்கறி, சிக்கன், மட்டன், மீனுன்னு வாங்கி கொடுங்க ரவி
அப்படின்னு சொல்லும்போது அப்ப லக்ஷ்மி அம்மா, ஐயா வைத்தியரே, அதெல்லாம் வாங்கினா ரொம்ப செலவாகும், ரொம்ப வருஷம் வாழ்றதுக்கு ஏதாவது கம்மி விலையில டானிக்கு இருந்தா கொடுங்க வைத்தியரே அப்படின்னு அதுல கூட கஞ்சத்தனத்தை காட்டினாங்க.
அம்மா, நம்ம சாப்பிட்றதே வாழ்றதுக்காகத்தான். அந்த சாப்பாட்லையும் நீங்க இப்படி கஞ்சத்தனம் பார்த்து பட்னியா கிடந்தீங்கன்னா சீக்கிரம் போய் சேர்ந்துருவீங்கம்மா. உங்களுக்கு பேரம்பேத்தியெல்லாம் பார்க்க வேண்டான்னா உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதையவே செய்யுங்க
அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க ஐயா, நான் கஞ்சத்தனம் பார்த்து பார்த்து தான் என் உடம்பு கெட்டே போச்சு. எனக்கு ஒரே பையன் என்னை விட்டுட்டு போயிட்டான். இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேங்கய்யா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மீனா கிட்ட, ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிடுங்கப்பா, என் கஞ்சத்தனத்தால தான் உங்களை ரொம்பவுமே கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் ஒரே வீட்டுல ஒன்னா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. வாழ்க்கையில சில விஷயங்கள் கஞ்சத்தனமா இருக்கலாம், ஆனா எல்லாத்துக்குமே கஞ்சத்தனம் பார்த்தா சின்ன சின்ன சந்தோஷம் கூட கிடைக்காமயே போயிடும்.
பாக்கியம் ஜவுளி கடையோட முதலாளி. அவங்க மகன் ரவி அந்த கடையை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கான். மகனுக்கு அப்புறம் பாக்கியத்துக்கு நம்பிக்கையானவங்கன்னு சொன்னா வீட்டுல வேலை செய்யற பொண்ணியும் கடையில வேலை செய்யற கேஷியர் முருகனும் தான். ஒரு நாள் ஜவுளி கடையிலிருந்து வீட்டுக்கு வந்தாங்க பாக்கியம். பொன்னி, ரொம்ப டயர்டா இருக்கு, காலையில இருந்து கடையில கஸ்டமர் ஜாஸ்தி, இந்தா இந்த பணப்பைய கொண்டு போய் உள்ள வை அப்படின்னு பொண்ணுகிட்ட பணப்பைய கொடுத்து உள்ள வைக்க சொன்னாங்க.
அம்மா, தப்பா நினைச்சுக்காதீங்க, என்கிட்ட பணப்பைய கொடுத்து உள்ள வைக்க சொல்றீங்களே, நான் உங்க வீட்ல சாதாரண வேலைக்காரி
அப்படின்னு பாவமா சொன்னா பொன்னி. என்ன பொன்னி நீ இப்படி பேசுற? உன்ன வேலைக்காரி மாதிரியா நடத்துறேன், எத்தனை வருஷமா இந்த வீட்ல வேலை செய்யற அப்படின்னு பெருமையா பேசுனாங்க பொன்னிய பத்தி. இதை கேட்ட மருமக சீதாவுக்கு எரிச்சல் தான் வந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி ரவி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சீதாவும் ரவியும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஏங்க, உங்க அம்மா பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லைங்க அப்படின்னு சீதா மாமியார பத்தி புகார் சொன்னா. அதை கேட்ட ரவி,
என்ன சொல்ற சீதா, புரியற மாதிரி சொல்லு. எங்க அம்மா என்ன பண்ணாங்க?
ஏங்க, நேத்து அவங்க ஜவுளி கடையில இருந்து வந்த உடனே பணப்பைய அந்த வேலைக்காரி பொண்ணு கிட்ட கொடுத்து வைக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ரவி,
அதனால என்ன சீதா இப்போ?
ஏங்க, பணத்தை உள்ள வைக்க அந்த வேலைக்காரிய நம்புறாங்க, ஆனா இந்த வீட்டு மருமகளான என்ன நம்ப மாட்டாங்களா அப்படின்னு ரவி கிட்ட புலம்பினா.
சீதா, நீ அம்மாவை சரியா புரிஞ்சுக்கல. உன் மேல நம்பிக்கை இல்லாம ஒன்னும் இல்ல. நீ வரதுக்கு முன்னாடி இருந்தே பொன்னி தான் பணப்பைய வாங்கி பீரோல வைப்பா
அப்படின்னு சொல்லவும், ஏங்க இப்பதான் நான் வந்துட்டேன்ல, இனிமேல் அந்த பொறுப்பையெல்லாம் என்கிட்டயே கொடுக்கலாம்ல
அவ்வளவுதானே, கொடுத்துட்டா போச்சு, இதுக்கு ஏன் நீ வருத்தப்படுற
அப்படின்னு ரவி சொல்லவும், மறுநாள் பாகியம் விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, ஏமா சீதா, இனிமேல் இந்த வீட்டு பொறுப்பையெல்லாம் உன்கிட்டயே ஒப்படைக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு பாகியம் சொல்லவும்,
அம்மா, சீதாவோட மனச புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க. இத பத்தி நானே பேசலான்னு இருந்தேன்.
இதுல என்னப்பா இருக்கு, அவ பொறுப்பான பொண்ணு, எல்லாத்தையும் சரியா பார்த்துப்பான்னு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பாகியம் சொல்லவும் சீதாவுக்கு சந்தோஷம் தாங்கல. அதுக்கப்புறம் ஜவுளி கடையில கேஷியர் முருகன்,
ஐயா, எனக்கு எவ்வளவு வியாபாரம் ஆச்சுன்னு கணக்கு எழுதி பணத்தையெல்லாம் இந்த பையில போட்டு வச்சிருக்கேன். நீங்க ஒரு வாட்டி சரி பார்த்துக்கோங்க
அப்படின்னு கேஷியர் முருகன் சொல்லவும்,
என்ன முருகா, நீ எங்க அப்பா காலத்துல இருந்து வேலை செய்யற நம்பிக்கையானவன். சின்ன பையனா இருக்கும் பொழுதே தொழிலை கத்துக்கிட்டு இந்த அளவுக்கு எங்க கடைய முன்னேற நீயும் ஒரு காரணம்தான்
அப்படின்னு ரவி சொல்லிட்டு முருகன் கொடுத்த பணத்தை எல்லாம் சரி பார்க்காம அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போனான். ரவி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பணப்பைய அம்மா பாகியத்திடம் கொடுத்தான். பாகியம் அதை வாங்கி சீதா கிட்ட கொடுத்தாங்க. ஏமா சீதா, இந்த பணப்பைய கொண்டு போயே உள்ள என் பீரால வையுமா அப்படின்னு சொல்லவும் சீதாவுக்கு சந்தோஷம் தாங்கல. அந்த பணப்பைய வாங்கிட்டு போய் உள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி அத மெல்ல திறந்து பார்த்தா. அவ்வளவு பணம். அத பார்த்த உடனேயே சீதாவுக்கு ஒரே ஆச்சரியம்.
அம்மா, தினமும் பணத்தை எடுத்துட்டு வரேன், அத கணக்கு பார்க்காமையே உள்ள வைக்கிறியே.
என்னப்பா சொல்ற, நீ என் மகன், உன்கிட்ட கணக்கு பார்க்க முடியுமா? அப்படி நான் செய்தா உன் மேல நம்பிக்கை இல்லைன்னு ஆயிடும்பா. பொறுப்ப உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ கணக்கு பார்த்தா போதும்பா அப்படின்னு சொன்னாங்க அம்மா பாகியம். ஒரு நாள் வேலைக்காரி பொன்னி வீட்டை பெருக்கும் பொழுது பீரோக்கருகே 500 ரூபாய் பணம் இருந்தது. அத கையில எடுத்து அக்கம் பக்கம் பார்த்தா. இடுப்புல சொருகி கொண்டு எதுவுமே தெரியாத மாதிரி கிச்சனுக்கு போய் மத்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சா. இங்க ஜவுளி கடையில கேஷியர் முருகன் ரொம்ப கவலையோட உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அப்போ கூட வேலை செய்யற ஒருத்தர்,
என்னப்பா முருகா, ஏன் கவலையா இருக்க, என்ன ஆச்சு? அது ஒண்ணு இல்லப்பா, என் பொண்ணு படிப்புக்காக கடன் வாங்கினேன். அது வட்டியும் முதலுமா ஏறி போச்சு. இப்ப கடனை திருப்பி கேட்டு தினமும் கடன்காரங்க வீட்டுக்கு வந்து மானத்தை வாங்குறாங்க. அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம இருக்கேன்.
என்னப்பா முருகா, கையில வெண்ணெய வச்சுக்கிட்டு நெய் களையிற மாதிரி இருக்கு. இந்த ஜவுளி கடையில கேஷியர் வேலை பாக்குற, உனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கிட்டு சமயம் வரும் பொழுது வைக்க வேண்டியது தானே
அப்படின்னு கூட வேலை செய்யறாள் யோசனை சொல்லவும் அதை கேட்ட முருகன் ரொம்ப குழம்பி போனான். அன்னைக்கு சாயந்தரம் கேஷியர் முருகன் வழக்கம் போல பணத்தை எல்லாம் ரவி கிட்ட கொடுத்தான்.
ஐயா, பணத்தை சரி பார்த்துக்கோங்க. இல்ல முருகா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு ரவி பணத்தை கணக்கு பார்க்காமயே எடுத்துட்டு போனான். ரவியும் கணக்கு பார்க்காம எடுத்துட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுத்தான். பாக்கியமும் கணக்கு பார்க்காம அதை எடுத்து சீதா கிட்ட கொடுத்தாங்க. சீதாவும் அதை எடுத்துட்டு போய் பீரோல வைக்க போயிட்டா. இப்படியே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கிட்ட இருந்து அந்த பணம் கடைசியில பீரோக்கு போயிடுச்சு. நாட்களும் ஓடிக்கொண்டு இருந்தது. ஒரு நாள் பாக்கியமும் மாச கடைசியில கணக்கு புக்கை வச்சு அந்த மாசத்துல வியாபாரம் ஆனத கணக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. உள்ள இருந்த பணத்தையும் எண்ணி பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி, பணம் குறைஞ்சிருந்தது. இத பத்தி யாருக்கிட்ட கேட்கலான்னு ஒரே யோசனையா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாக்கியத்தோட நெருங்கிய தோழியான பரிமளா கிட்ட விஷயத்த சொன்னாங்க.
பாக்கியம், நீ சொன்னதை வச்சு பார்க்கும் பொழுது கடையில இருக்கிறவங்க தான் அந்த பணத்தை எடுத்திருக்கோன்னு.
அதுதான் பரிமளா, யாருன்னு தெரியல. கடையில வேலை செய்யறவங்க எல்லோரும் நம்பிக்கையானவங்க.
பாக்கியம்,
எனக்கு உங்க கேஷியர் முருக மேலையும் வேலைக்காரி பொன்னிய மேலையும் தான் சந்தேகமா இருக்கு. எதுக்கோ அவங்கள விசாரிச்சு பாரு. அது மட்டும் இல்ல பரிமிளா, நேத்து என் மருமக புதுசா ஒரு நெக்லஸ் போட்டிருந்தா. அத பத்தி அவ எதுவுமே சொல்லல. எனக்கு அவ மேலையும் ஒரு சந்தேகமா இருக்கு அப்படின்னு பாக்கியத்துக்கு சீதா மேல ஒரு சந்தேகமும் வந்துச்சு. வீட்டுக்கு வந்த பாக்கியம் இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாம மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டாங்க. எல்லோரையுமே சந்தேக கண்ணோட பார்க்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல பொண்ணு கிட்ட கேட்கலான்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்குள்ள பொன்னி பாக்கியத்திடம்,
அம்மா, நேத்தே சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க வீட்ல இல்லையா, அதனால அப்படியே எடுத்துட்டு போயிட்டேன். இந்தாங்கம்மா, நேத்து பெருக்கும்போது 500 ரூபா கீழே கடந்துச்சு
அப்படின்னு சொல்லி பொன்னி பணத்தை கொடுத்தா. பாக்கியம் மனசுல பணத்தை எடுத்தது பொன்னியா இருக்காதுன்னு தெரிஞ்சுது. மறுநாள் காலையில வழக்கம் போல பாக்கியம் ஜவுளி கடைக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் முருகனை கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. முருகா, உனக்கு ஏதோ கடன் பிரச்சனை இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஆமா, அதை எப்படி அடைச்ச அப்படின்னு முருகனிடம் பேச்சு கொடுத்தாங்க பாக்கியம்.
ஆமாமா, அந்த கடன் இன்னும் அடையல. என்கிட்ட இருந்த நிலப்பத்திரத்தை வச்சு கொஞ்சம் டைம் கேட்டிருக்கேன்
அப்படின்னு முருகன் சொல்லவும் முருகன் மேல இருந்த சந்தேகமும் தீர்ந்தது. இதை கேட்ட பாக்கியம் ரொம்ப குழம்பி போனாங்க. யாருதான் அந்த பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு யோசனையா இருந்தாங்க. தினமும் கணக்கு பார்த்துட்டு எடுத்துட்டு வர பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அது எப்படின்னே தெரியல. ஒருவேளை சீதா ஏதாவது எடுத்திருப்பாளோ, நம்ம கிட்ட சொல்ல மறந்துட்டாளோ? குழப்பத்தோட வீட்டுக்கும் வந்தாங்க. அத்தை, இங்க பாருங்க, புது நெக்லஸ் எப்படி இருக்கு? நேத்தே காட்டணும்னு நினைச்சேன், ஆனா நீங்க தான் கேக்கல. ஆமா சீதா, நேத்தே பார்த்த, நீ ஏன் சொல்லுவேன்னு இருந்த, அத வாங்க பணம் ஏதுமா அப்படின்னு சந்தேகத்தோட கேட்டாங்க. அத்தை, என் தங்கச்சி கல்யாணத்துக்காக அம்மா வாங்கியிருந்தாங்க, பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. நான் கொஞ்ச நாள் போட்டு பாக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் பாக்கியத்துக்கு சீதா மேல இருந்த சந்தேகமும் தீர்ந்தது. இத பத்தி ரவி கிட்ட கேட்கலாமான்னு மனசுக்குள்ளேயே நினைச்சாங்க. இப்படி நம்மளே கேக்குறோமேன்னு வருத்தப்பட்டானா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுநாள் ஜவுளி கடையில உட்கார்ந்தபடி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க பாக்கியம். அப்போ முருகன் கிட்ட, என் முருகா, நான் கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதப்பா. தினமும் நீ கணக்கு பார்த்துட்டு கொடுக்கற பணத்துல ஒரு தொகை மட்டும் குறைஞ்சு போயிருக்கு, அது எப்படின்னு தெரியலப்பா.
அம்மா, நான் சரியா கணக்கு பார்த்து தான் உங்க பையன்கிட்ட கொடுத்து அனுப்புவேன்.
ஒருவேளை வீட்டுக்கு வர வழியில ஏதாவது மிஸ் ஆயிருக்குமோ?
அது எப்படிமா தினமும் மிஸ் ஆகும்? இதுல வேற எங்கேயோ தப்பு இருக்கு
அப்படின்னு முருகன் சொல்லவும் இப்படியே சந்தேகத்தோடவே நாட்கள் போய்கொண்டிருந்துச்சு. ஒரு நாள் பாக்கியத்துக்கு போன்ல மெசேஜ் வந்திருந்தது. அத பார்த்தோன்ன ரொம்ப அதிர்ச்சியானாங்க. என்ன இது, என் பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து இவ்வளவு பெரிய தொகை போயிருக்கு, நான் யாருக்கும் செக்கு கொடுக்கலையே அப்படின்னு யோசிச்சு கொண்டே இருந்தாங்க. அப்போ ஞாபகம் வந்து பாக்கியம் பீரோல இருந்த செக் புக்கை தேடினாங்க. கையெழுத்து போட்டு வச்சிருந்த 5 லட்சம் ரூபாய் செக்க காணோம். அத பார்த்தோன்ன அதிர்ச்சியானாங்க பாக்கியம். பாக்கியம் சோஃபால உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே ரவி வீட்டுக்கு வந்தான். எப்பா ரவி, பீரோல கையெழுத்து போட்டு வச்சிருந்த செக்க காணோம்பா.
என்னம்மா என்னைக்குமே இல்லாம இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேக்குறீங்க? என் மேல சந்தேகப்படுறீங்களா? நான் செக்கை எடுத்திருப்பேன்னு நினைக்கிறீங்களா?
இல்லப்பா ரவி, நான் பேங்குக்கு போய் விசாரிச்சுட்டு வந்தேன். அந்த பணம் உன் அக்கௌண்ட்டுக்கு தான் போயிருக்குன்னு சொன்னாங்க.
அம்மா, உண்மையை நானே சொல்றேன். கடையில கணக்கு பார்த்துட்டு எடுத்துட்டு வர பணத்தை தினமும் நான் தான் எடுக்கிறேன். அது மட்டும் இல்லம்மா, நீங்க கையெழுத்து போட்டு வச்ச செக்கையும் நான் தான் எடுத்துட்டு போனேன்
அப்படின்னு ரவி சொல்லவும் பாக்கியத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. யாப்பா ரவி, பணம் வேணும்னா நீ என்ன கேட்டிருக்கணும். அதுக்காக இவ்வளவு பெரிய தொகைய கேட்காமையே எடுப்பையா? இது அநியாயம் இல்லையா ரவி? அத்தை, அவர் உங்க பையன், அவருக்கு இந்த சொத்துல எல்லா உரிமையும் இருக்கு. இதுக்கு போய் இப்படி பேசுறீங்க?
அம்மா, நான் சொந்தமா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சேன். உங்ககிட்ட அடிமை மாதிரி வேலை செய்ய எனக்கு பிடிக்கல. அதுதான் பணத்தை எடுத்தேன்
அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசினா ரவி. ரவி, நான் உன்னை ரொம்ப நம்புனம்பா. ஆனா நீ எனக்கே தெரியாம இந்த பணத்தை எடுத்துட்டு போய் பிசினஸும் பண்ண போறேன்னு சொல்ற. இதே மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகம் உனக்கு நடக்கும் பொழுதாம்பா அந்த வழி என்னன்னு புரியும். அத்தை, உங்க பையன் பிசினஸ் பண்றேன்னு சொல்றாரு. அத நினைச்சு சந்தோஷப்படுறத விட்டுட்டு இப்படி சாபம் கொடுக்கறீங்களே. ஏமா சீதா, பிசினஸ் பண்றது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. அனுபவம் இல்லாம எதலையும் இறங்க கூடாது. நீதான் அவனுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அத்தை, அவர் எது செய்தாலும் சரியாதான் இருக்கும். இவ்வளவு நாள் கடையில கஷ்டப்பட்டு அவர்தான் இந்த பிசினஸ் இவ்வளவு பெருசா கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு கோமா பேசிட்டு உள்ள போனான். நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்துச்சு. ரவி இஷ்டத்துக்கு பணம் எடுத்துட்டு போய் செலவு செய்தான். நண்பர்களை நம்பி பணத்தை வியாபாரத்துல முதலீடு செய்தான். வீட்டுல இருந்த பணம் மொத்தமும் கரைஞ்சு போச்சு. அம்மா பாக்கியமும் ரொம்ப கவலையில இருந்தாங்க. பணம் இல்லாதனால ஜவுளி கடைய சரிவார நடத்த முடியாம மூடிட்டாங்க. நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்துச்சு. ஒரு நாள் ரவி ரொம்ப கவலையோட வீட்டுக்கு வந்தான். ஏங்க, என்னாச்சு? ஏன் முகமெல்லாம் வாடி இருக்கு?
சீதா, நம்ம மோசம் போயிட்டோம். வியாபாரத்துல முதலீடு செய்த பணத்தை எல்லாம் ஏமாத்திட்டாங்க.
அப்போ என் தங்கச்சி கல்யாணத்துக்கு எங்க அம்மா வாங்கின நகைய கொடுத்தேனே, அதுவும் போச்சா?
ஐயோ சீதா, எல்லாமே போச்சு. இனி நம்ம எப்படி வாழ போறோன்னே தெரியல.
அப்போ மாமியார் பாக்கியம் வெளியே வந்தாங்க. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க எவ்வளவோ சொன்னீங்க, நான் அதையெல்லாம் கேட்காம இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறேன். ஏமா சீதா, இப்ப அழுது என்னம்மா பிரயோஜனம்? நீ சொல்ல வேண்டிய நேரத்துல புத்தி சொல்லியிருக்கணும். ஆனா நீயும் என் பேச்ச கேட்கல.
அத்தை, புத்தி இல்லாம நடந்துக்கிட்டேன். இனி நீங்க என்ன சொன்னாலும் அதையவே கேக்குறோம். அம்மா பாக்கியம் அவங்க கிட்ட இருந்த நகையெல்லாம் வித்து அதுல வந்த பணத்தை வச்சு மீண்டும் ஜவுளி கடைய திறந்தாங்க. ஆனா நம்பிக்கை துரோகம் செய்த ரவிக்கு அந்த கடையில செக்யூரிட்டி வேலை தான் கொடுத்தாங்க. சீதாவுக்கு வெறும் சமையல் பொறுப்பு மட்டுமே கொடுத்தாங்க. இவங்க கொஞ்ச நாளைக்கு கொடுத்த வேலைய ஒழுங்கா பண்ணட்டும், அதுக்கப்புறம் பாப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஒரு பொறுப்பை கொடுக்கும் பொழுது அதை சரியா செய்யாம அவங்களுக்கே நம்பிக்கை துரோகம் செய்தா இந்த ரவிக்கு வந்த நிலைமை தான் உண்டாகும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.